சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் எதிர்காலம் 187 நாடுகள் கலந்து கொண்டு விவாதம். ILO என்றால் என்ன? எப்போது தொடங்கப்பட்டது? ஜெனீவாவில் சர்வதேச தொழிலாளர் மாநாட்டின் 113வது அமர்வானது கடந்த 2ஆம் தேதி தொடங்கி எதிர்வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த ஆண்டு சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் தொழில்துறையிலுள்ள பல்வேறு பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. பணியிடத்தில் உயிர் ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பு, முறைசாரா தன்மையை எதிர்த்து போராடுதல் மற்றும் முறையான வேலையை ஊக்குவித்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பில் இந்த ஆண்டு சர்வதேச தொழிலாளர் மாநாட்டில் ஆலோசனைகள், விவாதங்கள், பேச்சுக்கள் நடைபெற்று வருகிறது. 2025 ஆம் ஆண்டிற்கான மாநாட்டின் அமர்வில் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் 187 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பங்கேற்றுள்ளனர். சர்வதேச தொழிலாளர் மாநாடு சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் தொடங்கப்பட்டது. ILO எனப்படும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு தனது தலைமையகத்தை ஜெனீவாவில் வைத்துள்ளதால் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த மாநாடு அங்கு நடத்தப்படுகிறது. 1919ஆம் ஆண்டு லீக் ஆஃப் நேஷன்ஸின் கீழ் நிறுவப்பட்டது மற்றும் 1946ஆம் ஆண்டு ஐநாவில் ஒரு சிறப்பு நிறுவனமாக இணைக்கப்பட்டது. ஐநாவின் முதல் மற்றும் பழமையான சிறப்பு நிறுவனமாகும். இதன் குறிக்கோள் என பார்த்தால், அரசாங்கங்கள், வணிகங்கள் மற்றும் தொழிலாளர்களிடையே ஒன்றிணைக்கும் சக்தியாக பணியாற்றுவதே இந்த அமைப்பின் நோக்கமாகும். தொழிலாளர்கள் தங்கள் வேலைவாய்ப்பு மூலம் சுதந்திரம், சமத்துவம், பாதுகாப்பு மற்றும் மனித கண்ணியம் ஆகியவற்றின் நிலைமைகளை அனுபவிக்க வேண்டியதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. இந்த மாநாடு சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் அனைத்து பிரதிநிதிகளையும் ஒன்றிணைத்து தொழிலாளர் தொடர்பான முக்கியமான பிரச்சினைகளை மதிப்பாய்வு செய்வதற்கான ஒரு குழுவாகும். ILO 1919இல் லண்டனில் நிறுவப்பட்ட போது அதன் தலைமையகம் லண்டனில் இருந்தது. ஆனால் 1920 கோடையில் ஜெனீவாவுக்கு மாற்றப்பட்டது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு என்பது ஐக்கிய நாடுகள் சபையின் ஒரு நிறுவனமாகும். சர்வதேச தொழிலாளர் தர நிலைகளை அமைப்பதன் மூலம் சமூக மற்றும் பொருளாதார நீதியை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். ILO 187 உறுப்பு நாடுகளை கொண்டிருக்கிறது மற்றும் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவை தலைமையிடமாக கொண்டுள்ளது. உலகம் முழுவதும் சுமார் 40 கிளை அலுவலகங்களை கொண்டிருக்கிறது. ILOயில் நிலைநிறுத்தப்படும் தரநிலைகள் சுதந்திரம், சமத்துவம், பாதுகாப்பு மற்றும் கண்ணியம் ஆகியவற்றின் நிலைமைகளில் உலகளவில் அணுகக்கூடிய உற்பத்தி திறன் மற்றும் நிலையான வேலையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளனர். 21ஆம் நூற்றாண்டின் தொழிலாளர் சூழலின் சவால்களை எவ்வாறு சிறப்பாக அணுகுவது என்பது குறித்து அரசாங்கங்களுக்கு பரிந்துரைகளை வழங்குவது வகையிலும் உலகளாவிய தொழிலாளர்கள் உத்தரவாதம், பிறப்பு முதல் முதுமை வரை சமூக பாதுகாப்பு மற்றும் வாழ்நாள் முழுவதும் கற்றலுக்கான உரிமை ஆகியவை இந்த மாநாட்டில் வலியுறுத்தப்படுகிறது.